ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்களை தடுக்கிற மிகப்பெரிய தடையே நீங்க தானான்னு. பிரையன்னா வைஸ்டோட The Mountain Is You புத்தகம் இதே கேள்வியை தான் கேக்குது. வாங்க, இதுல இருக்கிற சில ஆழமான விஷயங்களை நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
இந்த புத்தகத்தோட மைய கருத்தே மலைங்கிற ஒரு உருவகம்தான். பிரையன்னா வைஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏற நினைக்கிற மலை, அதாவது உங்களுக்கும் நீங்க வாழ ஆசைப்படுற வாழ்க்கைக்கும் நடுவுல நிக்கிற அந்த பெரிய தடை, அது வெளியே எங்கேயும் இல்ல, அது வேற யாரும் இல்ல, அது நாம தான். நம்மளோட பயம், நம்மளோட சந்தேகங்கள், நமக்கே நாம போட்டுக்கிற தடைகள் தான் அந்த மலை.
சரி, அப்போ இந்த மலையை எப்படி ஏறுறது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த பயணத்துல நாம ஆறு முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். முதல்ல அந்த மலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல இருந்து கடைசியா நம்மள நாமளே ஜெயிக்கிறது வரைக்கும். நம்ம எல்லாருக்கும் இது நடந்திருக்கும் இல்லையா? திரும்ப திரும்ப ஒரே மாதிரி பிரச்சனை வரும். ஆளுங்க மாறுவாங்க, இடம் மாறும், ஆனா பிரச்சனை மட்டும் மாறாது. என்னடா அது நீ யோசிச்சிருக்கீங்களா? இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை வெளியே இல்ல, உள்ளதான் இருக்கு. நமக்குள்ள இருக்கிற சரி செய்யப்படாத ஏதோ ஒரு விஷயம்தான் இந்த மாதிரி சூழ்நிலைகளை மறுபடியும் மறுபடியும் நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வருது.
ஒரு நிமிஷம் உங்ககிட்டயே நீங்க கேட்டுக்கோங்க. உண்மையா சொல்லுங்க, உங்க கனவுக்கும் உங்களுக்கும் நடுவுல யார் நிக்கிறா? பல சமயம் அது நம்ம பாஸோ இல்ல நம்ம குடும்ப சூழ்நிலையோ கிடையாது, அது நாம தான். தள்ளி போடுற நம்ம பழக்கம், எதுக்கு எடுத்தாலும் வர்ற பயம், என்னால முடியுமான்னு நினைக்கிற அந்த இன்செக்யூரிட்டி, இதுதான் நிஜமான தடை.
சரி, எதுக்கு நாமளே நமக்கே எதிரியா இருக்கணும்? ஏன் நம்மள நாமளே தடுத்துக்கணும்? இந்த Self Sabotage, அதாவது சுய நாசவேலை அன்னு சொன்னா நமக்கு என்ன தோணும்? நம்ம மேல நமக்கே வெறுப்பு அப்படின்னு தானே. ஆனா உண்மை அது இல்ல. இந்த புத்தகம் அந்த மொத்த தாரணையுமே தலைகீழா மாத்துது.
பொதுவா நாம என்ன நினைப்போம்? எனக்கு என் மேல நம்பிக்கையே இல்ல, அதான் இப்படி பண்றேன்னு. ஆனா புத்தகம் சொல்ற உண்மை ஆச்சரியமா இருக்கு. அது என்னன்னா, இது சுய வெறுப்புனால வர்றதில்லையா, இது ஒரு விதமான தற்காப்பு. ஆமா, நம்மள நாமே பாதுகாத்துக்க பண்ற ஒரு விஷயமா. அதாவது புதுசா ஒரு வெற்றி வரும்போது அது எப்படி இருக்குமோங்கிற பயத்தை விட, இப்போ இருக்கிற தோல்வி நமக்கு பழகி போச்சு இல்லையா, அந்த பழகி போன வழியிலே இருக்கிறதுக்காக நாம செய்யற ஒரு தந்திரம் தான் இது.
இந்த கோட்டு பாருங்க, இத எவ்வளவு அழகா சொல்லுது. சுயநாச வேலைங்கிறது நம்மள நாமளே காயப்படுத்திக்கிற வழி இல்ல, நம்மள நாம பாதுகாத்துக்க முயற்சி பண்ற ஒரு வழி. ஜெயிச்சா என்ன நடக்குமோன்னு தெரியாத ஒரு பயத்துல தோத்து போன இடத்திலேயே இருக்கிறது ஒரு விதத்துல சேஃப் தானே. அந்த மாதிரி ஒரு கணக்கு தான் இது. ஓகே, அப்போ இந்த சுய நாச வேலைங்கிறது ஒரு தப்பான பாதுகாப்பு உணர்வுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது நம்ம எவ்ரிடே லைஃப்ல எப்படியெல்லாம் வெளிப்படுது, நாம கவனிக்காம விடுற அதோட பல முகங்கள் என்ன? வாங்க, அதை இப்போ பார்க்கலாம். இதுங்க எல்லாம் ரொம்ப தந்திரமான வடிவங்கள். உதாரணத்துக்கு பெர்ஃபெக்ஷனிசம், அதாவது எல்லாத்தையும் பெர்ஃபெக்ட்டா பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு வேலையே ஆரம்பிக்காம இருக்கிறது. இல்லைனா ஒரு பிரச்சனை வந்தா அதை சரி பண்ணாம உடனே வேலைய மாத்துறது, ஊரை மாத்துறது, ஏன் உறவையே மாத்துறது. இன்னொரு வகை, எப்ப பார்த்தாலும் நான் ரொம்ப பிஸின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எதுக்கு? உண்மையான பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு. இது எல்லாமே நம்மள நாமளே நிறுத்தி வைக்கிற வழிகள் தான்.
இப்போ ஒரு நிமிஷம் யோசிங்க. இதுல எது உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப நடக்குது? உங்கள வளர விடாம எது தடுத்துக்கிட்டு இருக்கு?
ஓகே, இப்போ பிரச்சனைய அடையாளம் கண்டாச்சு. இதுக்கு மேல என்ன பண்றது? இந்த மலையேற்றுறதுல ரொம்பவே கஷ்டமான, ஆனா அதே சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் ஸ்டெப் ஒன்னு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த முதல் படிக்கு பேரு முழுமையான நேர்மை. ஆனா நில்லுங்க, நேர்மைனா உங்களை நீங்களே திட்டிக்கிறது, குறை சொல்லிக்கிறதுன்னு நினைக்காதீங்க. இது அதுக்கு நேர் எதிர். இது உங்க மேல நீங்க காட்டுற மிகப்பெரிய அன்பு. போதும், எனக்கு பிடிக்காத இந்த வாழ்க்கைய நான் இனிமே வாழ மாட்டேன் நோ உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற ஒரு சத்தியம். இதை எப்படி செய்யறது? மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல் ஸ்டெப், சாக்கு போக்கு சொல்றத நிறுத்துங்க. மத்தவங்கள குறை சொல்றத நிறுத்துங்க. நூறு சதவீதம் பொறுப்பை நீங்களே ஏத்துக்கோங்க. ரெண்டாவது, ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுங்க. உங்க பிரச்சனை, உங்க கடன், உங்க பயம் எல்லாத்தையும் எந்த ஒளிவு மறைவும் இல்லாம எழுதுங்க. எழுதிட்டு அதை கண்ணால பாருங்க. மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், ஒரு முடிவுக்கு வாங்க. ஒன்னு, சரி இதுதான் என் வாழ்க்கை, இத நான் ஏத்துக்கிறேன்னு நிம்மதியா இருங்க. இல்லனா இல்ல இத நான் மாத்த போறேன்னு முழு மூச்சா இறங்குங்க. ரெண்டுக்கும் நடுவுல தொங்கிக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளோட சக்திய மொத்தமா குடிச்சிடும். ஆனா மாற்றம்னா ஒரு பயம் வருமே, அது இயல்பு தானே. நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர யாருக்கு தான் தயக்கமா இருக்காது? அப்படி ஒரு புது வாழ்க்கைக்குள்ள போகணும்னா நாம என்ன விலையை கொடுக்க வேண்டியிருக்கும்?
இந்த கோட் கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா ரொம்ப உண்மையானது. உங்களோட புது வாழ்க்கைக்காக உங்களோட பழைய வாழ்க்கையை நீங்க விலையா கொடுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க பழைய பழக்கங்கள், உங்களுக்கு வசதியா இருக்கிற அந்த சோம்பேறித்தனம், ஏன் உங்களுக்கு இனிமே செட் ஆகாத சில நண்பர்களையோ உறவுகளையோ கூட நீங்க விட வேண்டியிருக்கும்.
ஆனா இதுல ஒரு பெரிய விடுதலை இருக்கு தெரியுமா? நீங்க இழக்க போறது என்ன தெரியுமா? பாம்பு சட்டைய உரிக்கிற மாதிரி உங்களுக்கு இனிமே பொருந்தாத ஒரு பழைய வாழ்க்கை தான். நீங்க மாற போற புது மனுஷனுக்கு இந்த பழைய வாழ்க்கை தேவையே இல்ல.
சரி, இப்போ நாம கிட்டத்தட்ட மலையோட உச்சிக்கே வந்துட்டோம். இவ்ளோ கஷ்டப்பட்டு ஏறினமே, இதுக்கு உண்மையான நோக்கம் என்ன? அந்த மலைய ஜெயிக்கிறது மட்டும்தானா?
இல்ல, இங்கதான் நிஜமான ரகசியமே இருக்கு. இந்த பயணம் அந்த மலைய ஜெயிக்கிறத பத்தினதில்ல, உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல உங்க கைக்குள்ள கொண்டு வரது பத்தினது. இனிமே நீங்க சூழ்நிலைக்கு அடிமையான ஆள் கிடையாது. உங்க கதைக்கு நீங்க தான் ஹீரோ. கடைசியா இந்த ஒரு விஷயத்தோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். உங்களுக்கு முன்னாடி நிக்கிற அந்த மலை ஒரு பெரிய தடையா தெரியலாம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த மலைய நீங்க ஏற ஆரம்பிக்கும் போதுதான் நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரிய வரும். கடைசில நீங்க ஜெயிக்க வேண்டியது அந்த மலைய இல்ல, உங்களை தான்.